அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்திய ஆட்சியல்ல வரலாற்று அரசியல் வரலாற்று பின்னணி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து பட்டய சட்டம், இன்றைய வகுப்பு பட்டய சட்டம் 1786 1793 பார்க்க போகிறோம். மொத்தம் 5 பட்டய சட்டங்கள் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு 2 பார்ப்போம், இல்லைனா லென்த்தாக வீடியோ போகும். அதனால ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன கிளாஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பு உருவான கதை, தோற்றம், அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருப்போம். அப்புறம் குடியரசுத் தலைவர்களோட பட்டியலை ஷார்ட்கட்டாக ஒரு சாங் மாதிரி பார்த்துருப்போம். அண்ட் வரலாற்று பின்னணியில் ஃபஸ்ட்டு ஆங்கிலேயர்கள் வந்தது, அதுக்கப்புறம் வந்து ஒழுங்குமுறை சட்டம், திருத்த சட்டம், பிட் இந்தியா சட்டம், இது எல்லாமே பார்த்தாச்சு. இது எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். அண்ட் நான் சொன்ன மாதிரி அந்த பட்டய சட்டத்தில் மொத்தம் 5 இருக்குது. அதில் நம்ம இப்போ இந்த 2 பட்டய சட்டம் மட்டும் பார்க்க போகிறோம். பேலன்ஸ் இந்த 1813, 1833, 1853 நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகே, பட்டய சட்டம் பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தது 1600லேருந்து 1772 முடிக்கும் என்ன படித்தோம்? ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்தாங்க, அதாவது அப்போ தான் என்டர் ஆனாங்க. 1772 கம்பெனிக்கு பற்றாக்குறை, வருமானத்தில் பற்றாக்குறை ஏற்படுறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை பார்லிமெண்ட்டை கடன் கேட்குறாங்க. அவங்க கடன் கொடுக்கறதுக்கு சில நிபந்தனைகளை வந்து விதிக்கிறாங்க. ஓகே, அதுக்கும் டீல் ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பாதி அவங்க சொல்கிற சட்டத்திட்டங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்னு கம்பெனி ஏற்றுக்கிட்டு அவங்கள்ட்ட ஒரு பவுண்ட் சம்திங் கடன் வாங்கியிருப்பாங்க. 1773 பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. அதன் பிறகு 1774 உச்சநீதிமன்றமும் ஒன்று அமைச்சிருப்பாங்க இல்லையா? இது முடிக்கும் நம்ம கிளியராக பார்த்துட்டோம். அந்த உச்சநீதிமன்றம் அண்ட் கவர்னர் ஜெனரல்னு ஒருத்தவங்களை நியமிச்சிருப்பாங்க. யார் first governor general? Warren Hastings இல்லையா? ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற பிரச்சனையினால சில ரூல்ஸ் வந்து நீதிமன்றம் போடும், சில ரூல்ஸ் வந்து இவர் வாரன் ஹேஸ்டிங் எடுப்பாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அதனால என்ன பண்றாங்க, 1781 திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அது மூலியமா உங்களுக்கு இதான் வேலை, நீதிமன்றமா உனக்கு இதான் வேலை, கவர்னர் ஜெனரலுக்கு இதான் வேலை, நீங்க வந்து தேவையில்லாம அடிச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சில இது வேலையை வந்து பிரிச்சு கொடுத்தாங்க இல்லையா? திரும்பவும் இதுல சில பூசல்கள் இருந்துட்டு இருக்கு. ஸோ 1784 என்ன ஆகுது, பிட் இந்தியா சட்டம்னு ஒன்று கொண்டுட்டு வராங்க. பிட் அப்படிங்கிற ஒரு ஜெனரல் கவர்னர் தான் என்ன பண்றாரு, அந்த பிட் இந்தியா சட்டம் அப்படிங்கிறத பிரிட்டிஷ் பிரதமர் வந்து பிட், இளைய பிட் அப்படிங்கிறவர் இந்த பிட் இந்தியா சட்டத்தை கொண்டு வருவார். அவர் என்ன சொல்வாரு, அரசியலெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், வணிக வேலையை மட்டும் நீங்க பாருங்க. ஓகே, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அரசியல் சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துக்கிறோம், வணிகம் அதாவது கம்பெனிக்காரவங்க என்ன பண்ணுங்க, நீங்க வணிக வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி டீலிங் மாதிரி பிரிச்சு விட்டுறாரு. அதுதான் பிட் இந்தியா சட்டம். இது முடிக்க நம்ம கிளியரா பார்த்துருவோம். நெக்ஸ்ட் பட்டய சட்டம் அப்படிங்கிறது கொண்டுட்டு வருவாங்க. எப்போ? 1786. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா பட்டய சட்டத்துல என்னன்னா, அடுத்த கவர்னர் ஜெனரல்ல நியமிக்க போறாங்க. அந்த கவர்னர் இப்போ வந்து நம்மள மாதிரி ஓட்டிங் அப்படிலாம் கிடையாது. அந்த கவர்னர் ஜெனரல் வந்து எனக்கு வந்து இந்த நான் வந்து அந்த பதவியில் இருக்கணும்னா இதெல்லாம் நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் ஒத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கறது தான். அதுதான் இந்த பட்டய சட்டம் 1786. ஸோ இவ்வளவுதான் சிம்பிளா சொல்லணும்னா. இப்போ நம்ம பாயிண்ட்ஸா பார்க்கலாம். அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லையா, இந்திய பாராளுமன்ற பிரதமரான பிட் வந்து மீண்டும் ஒரு பட்டய சட்டத்தை அறிமுகம் செய்கிறாரு. எப்போ? 1786. அதுக்கு என்னது, ரெண்டாவது கவர்னர் ஜெனரலை நியமிக்கிறது தான். எங்க? வங்காளத்துல. ஏன்னா வங்காளம் மட்டும்தான் என்ன சொல்லியிருக்காங்க, மாகாணம்னு சொல்லியிருக்காங்க. சென்னையும் பம்பாயும் யாரை தான் கேட்கணும், வங்காளம் கவர்னர் ஜெனரலை தான் கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ இந்த இரண்டாவது கவர்னர் ஜெனரலாக யாரை போடுறாங்க? Cornwallis. First governor general Warren Hastings, ரெண்டாவது காரன் வாலிஸ் அவர் போடுறாங்க. சரி, அவர் என்ன நிபந்தனை போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு வகுப்புகளை, சாரி, சிறப்பு வழக்குகள் கவுன்சில்லாம் வந்து யாரு, நான் தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறாரு. இராணுவத்தையும் வந்து என் கண்ட்ரோலில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது ரெண்டுத்துக்கும் பீட்டு என்ன பண்றாரு, ஒத்துக்கிட்டு இவருக்கு கவர்னர் ஜெனரல் பதவியை கொடுத்துட்றாங்க. இது மூலியமா ஃபர்ஸ்ட் கவர்னர் ஜெனரல் பதவி, அப்புறம் இராணுவ முதன்மை தளபதி, இந்த ரெண்டு பொறுப்பையும் சேர்த்து ஏற்றுக்கிட்ட ஒரு முதல் கவர்னர் ஜெனரல் யாரு? காரன் வாலிஸ். ஓகே, இதோட பட்டய சட்டம் 1786 முடிஞ்சிருச்சு. அடுத்து பட்டய சட்டம் 1793. ஃபர்ஸ்ட் பட்டய சட்டம் என்ன பார்த்தோம்? கவர்னர் ஜெனரலை நியமிச்சது பார்த்தோம். அதாவது ரெண்டாவது கவர்னர் ஜெனரல் ஆல்ரெடி ஒருத்தர் இருக்காரு, அவரோட பதவி காலம் போதும்னு சொல்லி அடுத்த கவர்னர் ஜெனரல் நியமிக்கிறது ஃபர்ஸ்ட் பட்டய சட்டம். ரெண்டாவது பட்டய சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒழுங்குமுறை சட்டம்னு ஒன்று ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணது ஒழுங்குமுறை சட்டம் தான். அதாவது நம்ம எப்படி வீடு வாடகைக்கெல்லாம் போனோம்னா அக்ரிமெண்ட்டை ரெனுவல் பண்ணுறோம், அதே மாதிரி அந்த ஒழுங்குமுறை சட்டத்தை ரெனுவல் பண்ண போறாங்க. அதுதான் இந்த பட்டய சட்டம் 1793. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இவ்வளோதான் கான்செப்ட். ஓகே ஓகே 1793 பட்டய சட்டம். இதை வந்து கிழக்கிந்திய கம்பெனி சட்டம் 1793 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பட்டய சட்டத்தின் தேவை நான் ஆல்ரெடி சொன்னது தான். 1773 போட்ட இந்த ஒழுங்குமுறை சட்டத்தை வந்து 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். அதுக்காக வேண்டி கொண்டுட்டு வந்தது தான் இந்த பட்டய சட்டம். ஓகே, அடுத்து பட்டய சட்டத்தின் சிறப்பு இயல்புகள். அதாவது புதுப்பிக்கிறாங்கல்ல, அந்த புதுப்பிக்கிறதுக்கு சில அக்ரிமெண்ட்ஸ்ல பாயிண்ட்ஸ் எழுதிருப்போம்ல, அந்த பாயிண்ட்ஸ் தான் இது. அதை ஒன்றும் பெருசாக மாற்றமே இருக்காது, அதே மாதிரியே தான் இருக்கும். அந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் உள்ள திங்ஸ் தான் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அதை சுற்றி வளைச்சி எழுதிருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே ஓகே, இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி பகுதிகள் கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆளுமையில இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து இப்பையிலேருந்து அடுத்த 20 ஆண்டுகளுக்கு கம்பெனியை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அப்போனா என்ன அர்த்தம், 20 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப புதுப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வந்து கம்பெனி வந்து அரசியல் நடவடிக்கைகளை இங்கிலாந்து அரசோட உத்தரவு கேட்டுட்டு தான் அவங்க முடிவெடுக்கணும். அரசியல் வந்து பிரிட்டிஷ் தானே பார்த்துப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கம்பெனி ஏதாவது அரசியலில் மாற்றங்கள் செய்யணும்னா யாரை கேட்கணும், பிரிட்டிஷை கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஈவு தொகை. அதாவது கம்பெனி வருவாயில் தர ஈவு தொகையை 10% உயர்த்திட்டாங்க. ஓகே, ஷேர் மார்க்கெட் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும் டிவிடெண்ட்னு. அதாவது ஒரு கம்பெனியோட ஷேரில் வந்து ஒரு 10, 5%, 1%ன்னு அந்த இயர் ஃபுல்லாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க, அதுதான் டிவிடன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி கம்பெனியோட வருவாயில் ஈவு தொகை 10% என்ன பண்ணுறாங்க, உயர்த்துறாங்க. அதுக்கப்புறம் கவர்னர் ஜெனரலுக்கு அதிக அதிகாரம் கொடுக்குறாங்க, அது அப்பையிலேருந்தே உண்டு. அதே மாதிரி மதராஸ் பம்பாய் மாகாணம் வந்து என்னது, இந்த வங்காள கவர்னர் ஜெனரலோட கண்ட்ரோல் தான், அதுவும் பழைய இது அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து கம்பெனி பணியாளர்களுக்கும் நிர்வாக குழுக்கும் இந்தியாவில் எவ்வளோ வருவாய் வருது, அதாவது இந்தியாவில் எவ்வளோ வருமானம் வருதோ அதுலேருந்து சம்பளம் கொடுக்க சொல்கிறாங்க. ஓகே, இந்தியானா கம்பெனிக்காரவங்க மட்டும் சம்பளம் கிடையாது, ப்ளஸ் நம்ம ஆளுங்களோட நம்மளும் வரி கட்டுறோம் இல்லையா, அந்த காசுல எவ்வளோ வருதோ அதில் வந்து யாருக்கு இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த பணியாளர்களுக்கும் நிர்வாக குழு பிரிட்டிஷ் சார்பாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் சம்பளம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
அதேமாரி கம்பெனியில் என்ன செலவானாலும் அதை எது அந்த எல்லா செலவும் போக ஒரு 5 லட்சம் பவுண்ட் வந்து நீங்கள் பிரிட்டிஷ்க்கு கொடுக்கணும், அரசாங்கத்துக்கு கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பெனியில் என்ன செலவானாலும் சரி, எது பண்ண லாபமோ நஷ்டமோ எல்லா செலவும் போக நீங்கள் 5 லட்சம் பவுண்டு யாருக்கு, பிரிட்டிஷ் அரசுக்கு நீங்கள் கொடுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூத்த அதிகாரி, அதாவது ஏஜ்டான இருக்காங்க இல்லையா, அந்த ஏஜ்டான பர்சன்ஸ் எல்லாம், அதாவது அதிகாரத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்தியாவை விட்டு வெளில போகக்கூடாது. ஏன்னா அவங்க பாட்டுக்கும் நிறைய பணத்தெல்லாம் இது பண்ணிட்டு வேற நாட்டில் போய் இப்போல்லாம் ஓடி போய் வேற நாட்டில் வாழ்றாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணிடக்கூடாதுன்னு என்ன சொல்றாங்க, இந்தியா விட்டு வெளியேறதுக்கு தடை போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வணிகம் செய்யறதுக்கு இப்போ தனியாக முன்னாடி ஃபர்ஸ்ட் ரூல்ஸில் வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா, தனியாலாம் யாரும் செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, தனியாக வணிகம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ தனியாக நீங்கள் வணிகம் பண்ணுமா, எங்கள்கிட்ட வந்து உரிமம் வாங்கிக்கோங்க, உரிமை அட்டை மாதிரி வாங்கிக்கோங்க, எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் தனியாக பண்ணுங்க, நீங்கள் பண்ணுறது எங்களுக்கு தெரியணும், அது மாதிரி இவ்வளோ ரூபாய் வரி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போடுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது மூலியமா ஒரு வலிமையான மைய அரசு உருவாயிட்டு, பிரிட்டிஷோட ஒரு வலிமையான மைய அரசு உருவாயிட்டு. பிரிட்டிஷ் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த அக்ரிமெண்ட்ல இப்போ அக்ரிமெண்ட் பாயிண்ட்ஸ் தானே படிச்சுட்டு வரோம், அந்த பாயிண்ட்ல ஒரு பாயிண்டா சொல்றாங்க, பிரிட்டிஷ்க்கு வந்து இந்தியாவில் உள்ள நிலத்தெல்லாம், அதாவது நில எல்லையை வந்து பெருசாக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு பாயிண்டா சொல்றாங்க. ஆனால் கடைசியில் என்ன தான் பண்ணாங்க, அவங்க கண்ட்ரோலுக்கு தானே கொண்டு வர பார்த்தாங்க. ஓகே, அடுத்து வந்து இந்த கவர்னர் ஜெனரலோட ஆலோசனை குழு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அந்த உறுப்பினர்கள்லாம் வந்து கவர்னர் ஜெனரல் சூஸ் பண்றது, இவங்க சூஸ் பண்றது அப்படி தானே வச்சிருந்தாங்க. அப்படியெல்லாம் சூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாதான், அதாவது இந்திய நிர்வாகத்துல 12 ஆண்டுகளாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாதான், அனுபவம் இருந்தாதான் அந்த ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி தான் அந்த கவர்னர் ஜெனரலுக்கு வந்து அமைதிக்கான நீதிபதி இருக்காங்களா, அவங்கள தேர்ந்தெடுக்கிற உரிமையை கொடுத்துட்டாங்க. ஓகே, இவங்க தான் இந்த அமைதிக்கான நீதிபதி அப்படின்னு சொல்லி யார் கவர்னர் ஜெனரல் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து நீதி நிர்வாகம். நீதினா என்ன, கோர்ட் இல்லையா, கோர்ட்னா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், கோர்ட் அதாவது நீதி சொல்றது அது வேற, வருவாய் நிர்வாகம் இன்கம் டேக்ஸ் வேற அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. நீதி வந்து டாக்ஸை வந்து கணக்கு பார்க்கக்கூடாது, இவ்வளவு வந்திருக்கு போயிருக்குங்கிறத யாரு தலையிடக்கூடாது, நீங்க நீதி வந்து தலையிடக்கூடாது. ஓகே, யாரு கோர்ட்டுக்காரவங்க இதுல தலையிடாதீங்க, இன்கம் டேக்ஸ்காரவங்க நீதியில தலையிட மாட்டோம். உங்களோட வேலை என்ன, சட்ட ஒழுங்கு நடவடிக்கை மட்டும் இந்த நீதிமன்றங்கள் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அதிகாரம் வழங்கிட்டாங்க. இதோட அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சட்டத்துல எந்த விதமான மாற்றங்கள் பெருசா ஒன்றும் கிடையாது. ஆனா என்ன நடந்திருக்கு, கம்பெனி செலவுக்கும் அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கும் இந்திய வருவாயிலிருந்து அதிகமா செலவிடப்பட்டிருக்கு. அதாவது இந்திய காசு தான் அதிகமா அவங்களோட உயர்வுக்கு காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வரலாற்று ஆசிரியர்களால விமர்சிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதோட வந்து பட்டய சட்டம் 2 இயர் பார்த்துட்டோம் இல்லையா, 2 இயரும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பட்டய சட்டம் அடுத்த 3 இருக்கு, அது மூணையும் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.